கட்சி விரோத செயல்பாடு உள்ளிட்ட 16 குற்றச்சாட்டுகள் மீது விளக்கம் அளிக்க கோரி பாமக தலைவர் அன்புமணிக்கு விதிக்கப்பட்ட காலக்கெடு இன்றுடன் முடிவு பெறும் நிலையில் நிறுவனர் ராமதாஸை ஜி.கே.மணி சந்தித்து பேசினார். இதுகுறித்தான முழு விவரங்களை வழங்கவிருக்கிறார் செய்தியாளர் சையத். சையத், வணக்கம், விவரங்களை பகிரலாம்.
வணக்கம். பாமக நிறுவனர் தலைவர் டாக்டர் ராமதாஸிற்கும் அவரது மகன் அன்புமணிக்கும் இடையே கருத்துவேறு ஏற்பட்டு மோதல் போக்கு நிலவி வரும் நிலையில் கடந்த 17ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் பட்டானூரில் மருத்துவர் ராமதாஸ் தலைமையில் பாமக சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அதில் பொதுக்குழு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பொதுக்குழுவை கூட்டியது உள்ளிட்ட 16 குற்றச்சாட்டுகள் அன்புமணி மீது முன்வைத்து அவர் மீது நடவடிக்கை பரிந்துரை செய்யப்பட்டது. அதற்கான அறிக்கையை மருத்துவர் ராமதாஸிடம் பாமக ஒழுங்கு நடவடிக்கை குழு அளித்தது. இதனைத் தொடர்ந்து ஒழுங்கு நடவடிக்கை குழுவால் முன்வைக்கப்பட்ட 16 குற்றச்சாட்டுகள் குறித்து ஆகஸ்ட் 31ஆம் தேதி விளக்கம் அளிக்க அன்புமணிக்கு நோட்டீஸ் அனுப்பியது. அந்த நோட்டீஸ் அன்புமணி விளக்கம் அளிக்காத நிலையில் கடந்த 1ஆம் தேதி பாமக ஒழுங்கு நடவடிக்கை குழு மீண்டும் கூடி 3ஆம் தேதி நிர்வாக குழு கூடிய ஆலோசனை நடத்தப்பட்டது. அதில் விளக்கம் அளிக்க கோரி மீண்டும் அன்புமணிக்கு நோட்டீஸ் அனுப்புவது என முடிவு செய்யப்பட்டு அந்த முடிவின்படி பாமக ஒழுங்கு நடவடிக்கை குழுவால் சுமத்தப்பட்டுள்ள 16 குற்றச்சாட்டுகள் குறித்து வரும் 10ஆம் தேதிக்குள், அதாவது இன்றுக்குள் விளக்கம் அளிக்க கோரி இரண்டாவது முறையாக அன்புமணிக்கு கடந்த 3ஆம் தேதி நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. அன்புமணிக்கு விதிக்கப்பட்ட கெடுவானது இன்றுடன் முடிவடைந்த நிலையில் இதுவரையில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் எந்த ஒரு விளக்கமும் அளிக்கவில்லை. தற்போது டாக்டர் ராமதாஸிடம் கௌரவ தலைவர் ஜி.கே.மணி மற்றும் பாமக தலைமை நிலை செயலாளர் அன்பழகன் தற்போது ஆலோசனை ஈடுபட்டு வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.